பூமி சிதா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான மாயாஜாலமான ஒரு ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். தமனா வந்து ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. அதாவது ஒரு மந்திரம்லாம் செய்வாங்க போல இருக்குது. அவங்கள வந்து பார்க்கலான்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வராங்க. என்ன தமனா இங்கே வந்திருக்கோம், இவரை வச்சு தான் நம்ம ஜெயிக்க போகிறோம். இத்தனை நாளாக வந்து லேக்கா வந்து வச்சு நம்ம ஜெயிக்க முயற்சி பண்ணோம். லேக்காவோட இவர் பல மடங்கு வந்து சக்தி உள்ள ஆள். அப்படியா, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எங்களுக்கு உங்களோட உதவி தேவை. என்னால் டேரெக்டாலாம் உதவியெல்லாம் செய்ய முடியாது. நான் ஒரு ஆளை வந்து ஏற்பாடு பண்ணுறேன். அவங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க சொல்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க தேடி வந்த ஒருத்தர், நீங்கள் வந்தால் தான் நல்லாயிருக்கும். எல்லா உதவிக்கும் நானே வந்து இறங்கி செய்யணும்னு அவசியம் இல்லை. எனக்கு கீழே இருக்கிறவங்களே போதும் அப்படின்னு சொல்கிறப்ப, அதான் இவர் இவ்வளோ நம்பிக்கையோடு சொல்கிறாருல அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து யாருமே இல்லைல்ல, இப்போ பாருங்கள் வருவாங்கன்னு ஏதோ விபூதி குங்குமத்தை எடுத்து அப்படியே வந்து ஊதுறாங்க. அது அப்படியே காற்றுல புகையாக மாறி ஒரு 2 அடியில் வந்து இருக்கிற மாதிரி ஒரு ஆள் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னா தூக்கி வாரி போட்டது அந்த இடத்துல. இவர் வந்து என்ன செய்வாப்புல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரகுவரன் வந்து பயந்துக்கிட்டே வந்து யோசிக்கிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இவர் யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டார். அதே மாதிரி இவர் எவ்வளோ பெரிய பொருளாக இருந்தாலும் ஈஸியாக அசால்ட்டாக தூக்கிடுவார் அப்படின்னு சொல்லும்போது இங்கே இருக்கும்போதே என்னென்ன செய்வார்னு நீங்களே பாருங்கன்னொன்னே, சரி குரு நான் என்னோடய சக்தியை வந்து இவங்க முன்னாடி வந்து காட்டுறேன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு விஷயத்தை வந்து அசால்ட்டாக வந்து ஒரு 200-300 கிலோ வெயிட் இருக்கும் போல இருக்குது. அதை அப்படியே வந்து தூக்குறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து தூக்கி வாரி போட்டது. நிச்சயம் வந்து இவரால் நமக்கு சாதனை தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. ராணியை வந்து தடுத்து நிப்பாட்டிடலாம், ஓகே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்கள கூட்டிகிட்டு வராங்க. இதான் ராணி வந்துக்கிட்டு இருக்கிற காரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இவங்களை பத்திரமா வந்து வர விடாமல் தடுக்கணும், அவ்வளோதானே, காட்டுக்குள்ளே போய் நான் என்ன செய்கிறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துலையே வந்து மறைஞ்சு போகிறாங்க. தாத்தா வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னு சொன்னனால ராணி மாட்டுக்கும் காட்டுக்குள்ளே அப்படியே வந்து தண்ணி எடுக்கிறதுக்காக வந்து போகிறாங்க. ஒரு ஆறு மாதிரி என்னமோ ஓடிக்கிட்டு இருக்கு. சரி இதில் பாட்டில் வச்சு தண்ணி பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாட்டில் வந்து தண்ணி எடுக்கலான்னு வரப்ப அந்த குளத்துல அவங்க ஃபேஸை வந்து பார்க்குறாங்க. தூக்கி வாரி போட்டது ராணிக்கு. சேச்சே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அப்படியே தண்ணி எடுத்துகிட்டு வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து யார் யாரோ வந்து சிரிக்கிற மாதிரி சத்தம் வந்து ரியலாகவே கேட்குது. நம்ம ராணிக்கு இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, கடவுளே கருப்பணசாமி நீ தான்ப்பா காப்பாற்றணுங்கிற மாதிரி அவங்க வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு வேக வேகமாக வராங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன ராணி வேக வேகமாக ஓடி வந்துட்டு இருக்க? இல்லையா, யாரோ என்ன ஒருத்தர் வந்து துரத்தன மாதிரியே ஃபீல் ஆச்சு, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த் தான் அங்கே வந்திருக்காங்க. ராணியை வந்து பத்திரமா கூட்டிகிட்டு வந்ததே சித்தார்த் தான். அப்படியே வந்து தண்ணியை வந்து தாத்தா கிட்டே வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு தாத்தா மாட்டுக்கும் குடிச்சிடுறாங்க. பாட்டியும் வந்து குடிச்சிடுறாங்க. சீக்கிரம் அந்த இடத்துக்கு போப்பா, வடக்கு திசை நோக்கி தானே வந்து போகணுன்னு அந்த குறி சொல்கிற அம்மா வந்து சொன்னாங்களே, அதுக்கு தான் போகிறேன்னு சொல்லி காரை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் கார் வந்து மூவ் ஆக மாட்டேங்குது. என்னது எல்லாமே கரெக்டாக தானே இருக்குன்னு சொல்லி திருப்பி திருப்பி ஸ்டார்ட் பண்ண பார்க்குறாங்க.
ஏன்னா ஃப்ரண்ட்டில் வந்து அந்த ஒருத்தர் வந்து நிற்கிறாப்புல, அவர் வந்து தடுத்து நிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம சித்தார்த்துக்கு வந்து தெரியல போல இருக்குது. அப்படியே கீழே இறங்கி வராங்க. கீழே இறங்கி வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே வந்து குடுகுடுன்னு வந்து வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து பேனட்லாம் வந்து திறந்து பார்க்குறாங்க. இங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்கிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப தூரத்தில் யாரோ ஒருத்தவங்க சிரிக்கிறது வந்து இப்போ சித்தார்த்துக்கும் கேட்குது, வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து கேட்குது. யாருப்பா அது சிரிக்கிறது, இதே மாதிரி தான் ராணி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே தெரியல, ஏதோ ஒரு தப்பு நடக்குது. இப்போதைக்கு நம்ம குருஜிக்கு பேசினா தான் உண்டுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்பூத்திரிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இது மாதிரி பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இது மாதிரி இருக்கும்னு தெரிஞ்சு தான் வந்து ஆல்ரெடி காரில் வந்து உங்களுக்கு இது மாதிரி ஒன்று வச்சுருக்கேன்னு அவர் வந்து ஐடியா வந்து கொடுக்குறாப்புல. அந்த இடத்துல இதை மட்டும் பண்ணுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த விஷயத்தை வந்து பண்ணி அந்த ஒருத்தரை தடுக்க முடியுமா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். வேறு லெவலில் மாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சித்தார்த் வந்து எப்படி வந்து ஃபைட் பண்ணி தடுப்பாங்களா இல்லை ராணியோட உதவினால் தடுப்பாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.